அனைவருக்கும் அன்பான வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. ஈரோடை சார்ந்த மார்க்கெட்டிங் தொழில் செய்யக்கூடிய ஒரு அன்பர், உடன்பிறவாத சகோதரரை போன்றவர். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த ஆன்மீகவாதி கூட, இனிமையாக பேசக்கூடிய நபர். பலருக்கும் அவர்னால பலன் அடைஞ்சிருக்காங்க. நானும் சில மாதங்கள் முன்பு அவர் மூலமாக பலன் அடைஞ்சிருக்கேன். அவருக்கு அவருடைய ஜாதக அமைப்பு ரீதியாக சில ஆலயங்களை பரிந்துரைக்கும்படி அவர் என்னிடத்துல தொலைபேசியில தொடர்பு கொண்டார். அப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா கந்தன் ஆலயத்துல உள்ள ஒரு கடம்ப மரத்துக்கு கீழே சில நிமிடங்கள் தொட்டு அங்க அந்த அன்பை வெளிப்படுத்தும்படி அவருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. அதே மாதிரி சில நிமிடங்கள் தியானத்தில் இருங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு பரிந்துரைத்தார். அப்போ அந்த மரத்திலிருந்து மிகப்பெரிய அளப்பரிய சக்தி அவருக்குள் இறங்கியதை அவர் உணர்ந்து என்னிடத்துல பகிர்ந்தார். ஸ்தல விருட்சங்களினுடைய மகிமையை இதன் மூலமாக தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.